Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மதுரை மகன்யாஸில் நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் 2535 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய embroidery variety of saree collections தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் 3 கலர்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு பீட்ரூட் பிங்க், அதுக்கப்புறம் ஒரு இது வந்து மயில் கழுத்து கலர், இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க், ராணி பிங்க். இது வந்து 2535. ஸோ இந்த தீபாவளிக்கு 2500 ரூபாய்க்கு உங்கள் பட்ஜெட்டில் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான வெரைட்டிஸ் நீங்கள் எடுக்கலாம்.
யூடியூப்லலாம் போயிருங்க. யூடியூப் ஆமாம்,
காட்டுங்கண்ணா சாரியோட வியூ பாருங்கள். ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி கிராண்டாக கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் கிராண்டாக வந்துடுது. பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு அண்ணா ஜெம்மி ஜூ மெட்டீரியலில் இது வந்து பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி வந்துடுது. லைட் வெயிட்டாக இருக்குது. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக கூலாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். இது வந்து ப்ளவுஸுங்க. இந்த மாதிரி ஒர்க் சாரீலாம் நம்ம வியர் பண்ணோன்னா ஐயோ கசகசன்னு ஃபீல் ஆகுது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த ஃபீல் எதுவுமே இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு இருக்காது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வியர் பண்ணோம், ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு டே ஃபுல்லாக வியர் பண்ணோம் அப்படின்னாலும் இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸை நம்ம வியர் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் கூலாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளெக்சிபிள் சாரீ கலெக்ஷன் தான் இது. காட்டுங்கண்ணே. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ரொம்ப அழகான ஒரு கலர் பேஸ் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, கைக்கும் முதுகுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடுது. ஓகேண்ணே. அடுத்து அழகான ஒரு ராணி பிங்க் பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு அந்த 2500 ரூபாய் ரேஞ்சஸில் உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு ரொம்ப ஸ்பெஷலாக சிறப்பாக்குறதுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும், செக் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடுது. ஸோ ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.